அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளச் செய்த உபதேசம். சத்திய தர்மசாலையில் வள்ளலார் அமர்ந்திருக்கிறார். அவரை நாடி ஒரு துறவி வருகிறார். அவர் பெயர் திரு சிற்றம்பல நாணியார். அவர் ஒரு முருக பக்தர், காவி உடை தரித்தவர். வள்ளல் பெருமானை வணங்கி தமக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். வள்ளலார் தாம் வெள்ளிடை வெள்ளை ஆடை உடுத்தியவர் என்றும் காவி உடை தரித்த துறவிகளுக்கு தாம் உபதேசம் செய்வது மரபுக்கு மாறாகும் என்று சொல்லி மறுக்கிறார். திரு சிற்றம்பல நாணியார் கேட்கவே இல்லை. தமக்கு உபதேசம் செய்தாக வேண்டும் என்று மீண்டும் வேண்டுகிறார். திரு சிற்றம்பல நாணியார் மனநிலைக்கு ஏற்றபடி முருகப் பெருமானே அவர் முன்னால் இருந்து அவருக்கு ஞான உபதேசம் செய்யும் பாவனையில் வள்ளலார் அவருக்கு உபதேசம் செய்கிறார். நின்னிலையே என் அருளால் நீ உணர்ந்து நின்று அடங்கில் இந்நிலையே அந்நிலையை எய்து கான் முன்னிலையில் இக்குருவில் நாட்டாதே என்றுரைத்தேன் ஏகரம் வாழ் சத்குரு என் சாமிநாதன். உபதேசம் பெற விரும்பும் ஒருவருக்கு செய்யும் உண்மையான உபதேசம் இப்படித்தான் இருக்க வேண்டும். சுத்த சன்மார்க்க உபதேசத்தின் மூலமாக ஒருவர் பெற வேண்டியதை நிலைத்த இறை இன்ப அனுபவமே. இதற்கு உபதேசிக்கப்படும் பொருள் அருட்பெரும் ஜோதியாக இருக்க வேண்டும். அதை உபதேசிக்கின்ற குருவும் அருட்ஜோதியாகவே இருந்து உபதேசிக்க வேண்டும். உபதேசத்தை பெறுகின்றவரும் தம் உள்ளே அருட்பெரும் ஜோதி இருக்கும் நிலையை உணர்ந்து அதனோடு ஒன்றி நின்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உபதேசத்தின் பயனை அவர் அடைந்து அனுபவிக்க முடியும். இங்கே உபதேசிப்பவர் வள்ளல் பெருமான். இருந்தாலும் அவர் தாமே நேராக அத்துறவிக்கு உபதேசிக்கவில்லை. தம்மிடம் உபதேசம் பெற விரும்பிய துறவியின் வழிபாடு கடவுளான திரு ஏகத்துள் உறையும் சாமிநாதனே அவருக்கு உதே உபதேசிப்பதாக சொல்லுகிறார். திரு ஏகத்தில் உறையும் சாமிநாத கடவுள் நம் ஒவ்வொரு சிர நடுவிலும் இருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். எந்த உபதேசமும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றித்தான் இருக்கும். இதன் உண்மையை உபதேசம் என்ற வார்த்தை விளங்குகிறது. உபதேசம் என்பது உப கூட்டல் தேசம் என்ற இரண்டு சொற்களால் ஆனது. உப என்பது ஊ கூட்டல் இப்பு கூட்டல் ஆ என்று பிரிக்க வேண்டும். இதிலிருந்து இப்பு என்ற எழுத்து நமது சிர நடுவிலே அருட்பெரும் ஜோதி பகர வடிவிலே குவிந்திருக்கும் இடத்தை காண்பிக்கிறது. ஊ என்ற எழுத்தும் ஆ என்ற எழுத்தும் இறைவனின் வடிவமான ஓங்காரத்தை காட்டுபவை. தேசம் என்றால் இடம் என்று பொருள். இதை தேசு அம் என்றும் பிரித்து ஒளிதரும் ஓங்கார வடிவமான அருட்ஜோதியாக கொள்ளலாம். உபதேசம் என்ற சொற்றொடர் நம் ஒவ்வொருவருடைய உடல் தத்துவத்தையும் உயிர் தத்துவத்தையும் இந்த உடம்பை உருவாக்கி அதை இயக்க வரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை குறிக்கும் அருமையான சொற்றொடர். நம்முள்ளே இருந்து நம்மை இயக்கி வரும் அருட்பெரும் ஜோதிதான் நாம் என்னும் உண்மையை நமக்கு உணர்த்தி அந்த பெரும் பொருளை அடைந்து அனுபவிக்கும் பக்குவத்தை நமக்கு ஏற்படுத்துவதுதான் உண்மையான உபதேசம். நின்னிலையே உன்னுடைய நிலையே என் அருளால் என்னுடைய திரு அருள் ஆற்றலால் நீ உணர்ந்து நீயே அறிந்து கொண்டு நின்று அடங்கில் அந்த நிலையிலிருந்து தியானத்தின் மூலமாக அனுபவத்தை பெற்றால் இந்த நிலையே, இந்த அனுபவ நிலையே, அந்த நிலையே, திரு அருள் நிலையே எய்துகான் நீ அடையும் படி செய்யும் என்பதை கண்டுகொள்வாய். முன்னிலையில் உனக்கு எதிரே ஒருவரை நிறுத்தி இயல் குருவில் இல்லாத ஒரு குருவை நாட்டாதே, இருப்பதாக எண்ணி தடுமாறாதே என்று உரைத்தேன் என்று உபதேசித்தேன். ஏகரம் வாழ் சத்குரு திரு ரகத்தில் என் சாமிநாதன் சிறநடுவிலே எழுந்தருளியிருக்கும் சத்குருவாகிய என் சாமிநாதன்.
உபதேசிக்கப்படுகிற பொருளும் அதை உபதேசிக்கக்கூடிய குருவும் உபதேசம் பெறுகிறார் உள்ளே இருந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த உபதேச பாடலில் சிறந்த கருத்தாகும். இதனால் தான் இந்த பாடல் முன்னிலையில் இற்குருவில் நாட்டாதே என்று உரைத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயற்குரு என்பது நிற்குரு என்றும் சிலர் பாட பேதம் காட்டுவார்கள். நிற்குரு என்பது நில் கூட்டல் குரு என்று பிரிக்க வேண்டும். இதற்கு ஒருவர் முன்னிலையே நிற்கின்ற உருவம் என்பது பொருள். ஒருவருக்கு வெளியிலே இருந்து உபதேசிக்கப்பெறும் எந்த குருவானாலும் முழு உண்மையை உபதேசிக்க முடியாது. அவரவர் உள்ளே இருக்கும் இறைவன்தான் அதை செய்ய முடியும். வெளியிலே இருக்கும் எந்த உருவத்தை நிலையானது என்று எண்ணுவது மிகவும் தவறானது. அவ்வுருவம் மயக்கத்தை கொடுப்பது, மறைந்து போகக்கூடியது. ஆகையால் இல்குரு என்பதுதான் சரியான பாடம். உன் உள்ளே இருக்கும் இறை வடிவத்தை உணர்ந்து அதையே குருவாக கொள்ள வேண்டும் என்பதுதான் இல்குரு என்ற சொற்றொடர் விளங்குகிறது. நம் உள்ளே இருக்கும் இறை வடிவம் எது? அதுதான் சிறநடுவிலே விளங்கும் சிற்றம்பலத்தில் ஒளிரும் அருட்பெரும் ஜோதியினுடைய ஆனந்த வடிவம். இதைத்தான் உபதேசிக்கப்பட வேண்டிய பொருளும் உபதேசிக்கும் குருவின் திருவுருவமும் ஆகும். இது மட்டுமல்ல, உபதேசம் பெறுபவர்களின் உருவத்தை உருவாக்கி திருவுருவம் ஆகும். தன் உருவத்தை உருவாக்கி திருவுருவத்தின் கருணையும் தம் உருவத்தில் திரு அருள் இருக்கின்ற நிலையும் திருவருளால் உணர்ந்து அதனோடு ஒன்றி அதை அனுபவித்த வண்ணம் அதுவாக நிற்க வேண்டும். இவ்வாறு நம் நிலையும் தமக்கு ஆதரவாக இருக்கிற இறைவனுடைய நிலையும் ஒன்றே என்பதை உணர்ந்து நிற்கும் உபாயத்தை தான் இந்த உபதேச பாடல் உணர்த்துகிறது. ஒருவர் தம் உள்ளே இருக்கும் இறைவனோடு தாமும் இணைந்து சுத்த அத்வித நிலையிலே நிற்கிறார். அப்போது அவர் தம் முன்னே இருப்பவரின் நிலையை பற்றி என்ன எண்ணுவார்? தம் எதிரில் இருப்பவருடைய புற தோற்றத்தை காண மாட்டார். அவர் உள்ளே இருந்து அவரது தோற்றத்தை உருவாக்கி அவரை இயக்கி வரும் இறைவனை அவரிடமே காண்பார். தம் உள்ளே உபதேச பொருளாக உபதேசிக்கும் குருவாக இருக்கும் இறைவனே அவர் உள்ளும் அவருக்கு உபதேச பொருளாக உபதேசிக்கும் குருவாக இருப்பதை உணர்ந்து கொள்வார். அதனால் தம் எதிரில் இருப்பவரையும் தம்மை போலவே எண்ணுவார். எல்லாம் இறைவன் மயம் என்பதை உணர்ந்து மகிழ்ந்து இருப்பார். இதுதான் இறைவனை அடைந்து அனுபவிக்கும் நிலை. உபதேசத்தின் பயனால் பெற்றிருக்கும் மிக உன்னதமான நிலை. தன் உள்ளே இருக்கும் இறைவனை உணர்ந்து அவனோடு ஒன்றி நிற்க வேண்டும். அவன் தரும் அருள் ஆற்றலால் சூழ்ந்திருக்கும் எல்லா உயிர்களுக்கும் தொண்டு புரிய வேண்டும். சுத்த சன்மார்க்க பண்பு உள்ளவருக்கு அவனை பற்றி உபதேசிக்க வேண்டும். இந்த பணிகளின் மூலமாக தம் உள்ளே இருக்கும் இறை இன்ப அனுபவம் அகமிருந்து அநேக விரிவும் உடம்பின் ஒவ்வொரு உயிர் அணுவிலும் இறை ஒளி பரவி நிலை பெறும். இதனால் உள்ளமும் உடலும் இறை இன்ப அனுபவத்தோடு நிலை பெற்று வாழ்ந்து வரும். வள்ளல் பெருமானிடம் உபதேசம் பெற்ற திரு சிற்றம்பல நாணியார் இறைவனை உணர்ந்து கொள்கிறார். அவர் சுத்த சன்மார்க்க விளக்கத்தை பூரணமாக தெரிந்து கொண்டிருந்தால் அகத்திலிருந்து அநேகமாக விரிந்து வாழும் பேரின்ப பெருவாழ்வையும் பெற்றிருப்பார். சுத்த சன்மார்க்கத்தின் உண்மையை உணராமல் விரதம் முதலியவற்றை மேற்கொள்வது, மௌனமாக இருப்பது, உண்ணாமல் உறங்காமல் இருப்பதும் பரிபூரண இன்பத்தை கொடுக்காது. உண்ணாமல் இருப்பதை உபவாசம் என்று சொல்லுவதொன்று. உபவாசம் என்பது உண்மை பொருள் உண்ணாமல் இருப்பது அல்ல. உள்ளே இருக்கும் இறைவனோடு ஒன்றிருந்து அவன் அருளால் உயிர்களுக்கு பணிபுரிந்து நிலைத்து வாழ்வதுதான் உபவாசம். இதைத்தான் உபதேச பொருளாகும். உள்ளே இருக்கும் இறைவனை உணர்ந்து கொண்டு அவர் உபதேசத்தை பெற்று உபவாசம் செய்பவர்கள் சுத்த பிரணவ ஞான உடம்பாகிய முத்தேக சித்தியை பெற்று பேரின்ப வாழ்வை வாழ்வார்கள். அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை காண்பார்கள் என்று வள்ளல் பெருமானுடைய உபதேசத்திற்கு சாமி சரவணானந்தா சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உண்மையை உணர்ந்து கொண்டு நல்லதை செய்ய வேண்டும். மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லுவார்கள் யோகிகள், ஞானிகள், மகான்கள் சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சி. அப்போ மகரிஷி மகரி மகரிஷியாக இருக்கக்கூடிய ஒரு ஞானியார் திருச்சிற்றம்பல ஞானியார் அவர்கள் வள்ளல் பெருமானிடம் கேட்கக்கூடிய அந்த உபதேசம். உபதேசம் எல்லாருக்கும் செய்ய முடியாது. தர்ம உபதேசம் யாருக்கும் செய்ய முடியாது. யோகங்களிலே பல கலை இருக்கிறது. அப்படி பல கலைகளிலே இருக்கக்கூடிய யோக நெறிமுறைகளை வள்ளல் பெருமான் அற்புதமான மகாமந்திரம் என்று சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகாமந்திர சொற்களை மூலம் மனிதர்களை புனிதமாக்கிறார், பாவிகளை யோகிகளாக்கிறார், மோசக்காரர்களை நல்ல நிலையை அடையக்கூடிய பேரின்ப பேறு பெற்ற சுத்த சன்மார்க்கியாக மாத்துகிறார். இது வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய உபதேசம். இதுதான் அவர் எழுதிய அத்தனை பாடல்களும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஏக இறைவனை நமக்குள்ளாக தேட வேண்டும், வெளியே தேடினா கிடைக்க மாட்டார் என்கிற செய்தியை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். ஆகவே இந்த நிலையிலே உபதேசம் என்று சொல்லக்கூடிய அந்த சொற்றொடருக்கு ஒரு பாடலை இயற்றி அதனுடைய விளக்கத்தை சொல்லக்கூடிய நிலையில நம்ம நினைந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம வேண்டா வெறுப்பா புள்ள பெற்று காண்டாமிருகம் என்று பெயர் வைத்து இன்றைக்கு மக்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் ஒவ்வொருவரும் சுத்த ஞானியாக சுத்த தேகத்தை பெற வேண்டும், பிரணன தேகமாக பெற்று ஞான தேகத்தை அடைந்து முத்தேக தேக சித்தி அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை பெற்று ஏக இறைவனை தனக்குள்ளாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு பாடல் என்று சொல்லி, தேனென இனிக்கும் திருவருள் கடலே, தெல்லிய அமுதமே சிவமே, வானென நிற்கும் தெய்வமே, முல்லை வாயிலில் வாழ் மாசிலாமணியே, ஊனென நின்ற உணர்விலான் எனினும் உன் திரு கோயில் வந்தடைந்தால் ஏனென கேளாய்திருந்தன ஐயா, இது நின் திருவருள் இயல்போ என்று ஏக இறைவனான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்துல கேட்கிறார் வள்ளல் பெருமான். ஆகவே இந்த உபதேசம் என்று சொல்லக்கூடிய ஆற்றலை இதில் வந்து திருச்சிற்றம்பல அடி நானியார் கேட்கிறார். அவருக்கு முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய சாமிநாதன் எவ்வளோ அழகாக தமிழில் சொல்கிறார் பார். சாமிநாதன் எங்கே இருக்கிறார் அவர்? சாமிநாதர் அப்படி ஒரு கோயில் இருக்குது கும்பகோணம் அருகில, சாமிமலை என்ற இடத்துல ஒரு இடத்துல சாமிநாதன் இருக்கிறார். அவர் எங்கே அந்த ஊரில் அந்த ஊர் பேர் தெரிவிப்பதற்காக சாமிமலை என்று சொல்லுவார்கள். ஆனால் அங்கே இருப்பது சாமிநாதன். பழனியிலே இருக்கிறார், ஆண்டிகுளத்தில் இருக்கிறார் முருகர் என்று சொல்லுகிறார். அது வந்து உருவத்தை, மனித உருவத்தை காட்டி ஆண்டியா இருப்பதில்லை. ஏக இறைவனை நினைக்கின்ற போது அங்கே பற்றற்ற நிலையிலே ஏக இறைவன் இருக்கிறார் என்பதை காட்டியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நம்ம இங்கே கருத்தை எடுத்துக்கிறோம், பக்தி நெறியிலே இருந்து அதிலே இருந்து செத்து போகிறோம். ஞான நெறிக்கு வர வேண்டும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான உப உபதேசம் என்ற இடத்துல அவர் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பாடல் அவருக்கு கொடுக்குறார் இல்லைங்களா? கேட்டு சில பேர் கொடுப்பாங்க, வேணும் வேணும்னு. நிறைய பேர் நம்ம யோக முறையில் குண்டலினி யோக வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாரு, சாமி சிவானந்த பரமஹம்சர் வாசி யோகம் சொல்கிறாரு, லம்பிகா யோகம், நிறைய ஞானிகள் நிறைய பயிற்சிகளை சொல்லுகிறார்கள். எல்லாத்தையும் கற்றுக்கிறோம். கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறோம்? தொடர்ச்சியாக அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதில்லை, அதை வந்து பயன்படுத்துவதில்லை. ஆகவே நம் வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்றால் ஏக இறைவனை நினைத்து வள்ளல் பெருமானுடைய அகவல் பாராயணம் செய்யுங்க. வள்ளல் பெருமானுடைய அருட்பெரும் ஜோதி அட்டகத்தை படியுங்கள், பாராயணம் செய்யுங்கள், திருவடி புகழ்ச்சியை படியுங்கள். அப்புறம் வள்ளல் பெருமான் எழுதிய இருபத்தெட்டு பாடலாக இருக்கக்கூடிய அந்த பாடலை நம்ம என்ன பாடல் அது? நாண சரியை, நம்மளுடைய தேக நாண சரியாக மாறக்கூடிய அற்புதமான இருபத்தெட்டு பாடலை அவர் சொல்லியிருக்கிறார். அத்தோடு விட்டாரா? சத்திய அறிவிப்பு, சத்திய வார்த்தை என்ற நான்கு பாடல் பாடியிருக்கிறார். ஒவ்வொரு தலைப்பில் அவர் பாடியிருக்கிற அத்தனை பாடல்களும் நம்மை ஏக இறைவனிடை கொண்டு சேர்க்கும் என்பது உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.